ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction promoters YouTube சேனல்லேருந்து. இன்றைக்கி நம்ம ஒரு பிரேம் லொக்கேஷன், அதாவது சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் அப்கமிங் கார்பரேஷன் லிமிட்டுக்கு எலிஜிபிலிட்டியான பிராட்டியூருங்கிற இடத்துல இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம இதை சுற்றி பாருங்கள், உங்களை சுற்றி வீடு இருக்கிற இடத்துல இன்றைக்கி ரெண்ட்டு ஒரு ஃப டென் தௌசண்ட் போகக்கூடிய இடத்துல தான் இன்றைக்கி நம்ம வீடு பார்க்க போகிறோம். அந்த வீடு நாற்பதுக்கு அறுபது சைஸ் பிளாட்டில் ரெண்டு வீடு கட்டியிருக்க வீட்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்க லொக்கேஷன் ஆல்மோஸ்ட் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், பிராட்டியூர்னு. அந்த பிராட்டியூரில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, இங்கே என்னென்ன ஸ்கூல் இருக்குது, என்ன காலேஜ் இருக்குங்கிறது உங்களுக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்கள்கிட்ட சொன்னது மாதிரி நாற்பது அடி ஃப்ரண்டேஜில் அறுபது அடி உங்களுக்கு வித்தில் உங்களுக்கு கட்டியிருக்க ரெண்டு வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சவுத் ஃபேஸிங்கில் நல்லா ஒரு ஒய்டான ரோட்டில் சுற்றி குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிராட்டியூரில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பிராட்டியூர்னாவே இப்போ நல்லா ஒரு பக்கத்தில் ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், ஒரு காலேஜாக இருக்கட்டும், எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்க ப்ரீமியம் லொக்கேஷனில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டில் உங்களுக்கு சிம்பிள் டிசைனில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கார் பார்க்கிங்லேருந்து உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் தான் நிற்கிறோம். வீட்டில் போட்டிருக்க காம்பவுண்ட் வால் கேட்டு பாருங்க, எல்லாமே பாக்ஸ் செக்ஷனில் உங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷனுமே சிம்பிள் டிசைனில் நீட்டாக பண்ணி உங்களுக்கு த்ரீ பேஸ் சப்ளை லைனுமே வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோம்னா கார் பார்க்கிங்க்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்து உங்களுக்கு பக்கெட் கேட் போட்டு உங்களுக்கு கார் பார்க்கிங்க்கு தனியாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. டைல் பார்க் பார்க்கிங் டைல் போட்டு நீட்டாக பண்ணியிருக்காங்க. இதில் நான் சொன்ன மாதிரி இபி லைன் வெளில வந்து உங்களுக்கு சவுத் ஃபேசிங்னால போரு எல்லாமே உங்களுக்கு நார்த் சைடில் நீட்டாக வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. வீட்டுக்குள்ள போறதுக்கு என்ட்ரி கேட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எம்எஸ் கேட்ல சேஃப்டி கேட்டுமே போட்டு படிக்கட்டு அவுட்டர்ல கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதோட பிளாட் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதுக்கு அறுபதுங்கிறதுனால உங்களுக்கு படிக்கட்டு வெளில வந்து உள்ள வீட்டுக்குள்ள காம்பேக்டா உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஹால் சைஸா இருக்கட்டும், பெட்ரூம் சைஸா இருக்கட்டும், எல்லாமே காம்பேக்டா அமைஞ்சிருக்கு. அப்படியே வீட்டுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்க, உங்களுக்கு சேஃப்டி கேட்டை ரிமூவ் பண்ணிட்டு உள்ள வந்தோம்னா இங்க தனியா ஒரு டிபி பாக்ஸ் போட்டு உள்ள வந்து ஒரு பேசேஜுக்குன்னு ஒரு அஞ்சுக்கு பத்து அடி உங்களுக்கு இங்க சூறாக்ல இருந்து ஒரு ஈவினிங் டைம்ல உட்கார்றதுக்கு எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா இந்த சைஸ் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுல பொறுத்தளவுக்கு எல்லாமே வெட்டி டைலு நாலுக்கு ரெண்டு சைஸ்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. பண்ணியிருக்க சுவிட்சஸா இருக்கட்டும், உள்ள பண்ணியிருக்க ஃபிட்டிங்ஸா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு சூப்பரா பண்ணியிருக்காங்க. அப்படியே வீட்டுக்குள்ள போனோம்னா உங்களுக்கு மெயின் டோர் வந்து நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸ்ல தீக்கூட்டுல நீட்டா பண்ணி டிசைனுமே உங்களுக்கு யூனிக் டிசைன்ல மெயின் டோர் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வாங்க, உள்ள எல்லாமே உங்களுக்கு தீக்கூட்டுல தான் விண்டோஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஹால் சைஸ் நான் சொன்னது மாதிரி காம்பாக்டா ஒரு பத்து அடிக்கு பதினாலு அடிங்கிற சைஸ்ல ஹால் சைஸ் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஹால்லுமே ரெண்டு விண்டோ கொடுத்து நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்ல இருந்து கிச்சனுக்கு தனியா செப்பரேட்டா ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்து இங்க கிச்சனுமே உங்களுக்கு அஸ் பர் வாஸ்துபடி இந்த சவுத் ஃபேசிங் வீடுனால அக்னி மூலையில அமையாம நார்த் நார்த் வெஸ்ட் கார்னர்ல உங்களுக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சனுக்கு உங்களுக்கு சமைக்கிற மேலே இருக்கட்டும், மேலே போட்டிருக்க டேப்பா இருக்கட்டும், உங்களுக்கு கிச்சனுமே லோ ரூம் போன கூட பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா இங்க வந்து வாஷிங் மிஷின் ஏரியாவும் ஒரு ஏரியா தனியா ப்ரொவைட் பண்ணி உள்ளேயே உங்களுக்கு போருக்கு சுவிட்ச் முனக்கொண்டு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணி போ டேங்க் யூஸ் பண்ணணும், தண்ணி பத்தல போடணும்னா நம்ம கிச்சன்ல இருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். போர் சுவிட்ச் அந்த அளவுக்கு ஆப்ரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு வந்து அட்டாச்சு பெட்ரூம். அதாவது ஒரு பெட்ரூம் வந்து பெரிய பெட்ரூமா கொடுத்து இந்த பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா பத்துக்கு பதினாலுங்கிற சைஸ்ல இதுலயுமே பண்ணி இங்க ஒரு அட்டாச் டாய்லெட்டுமே பண்ணி விட்டுருக்காங்க. நான் ஆல்மோஸ்ட் உங்கள்ட்ட சொன்னதுதான், உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே சோமனிங்கிற பிராண்டு சோமனி பிராண்ட்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த வீட்டுல இன்னொரு பெட்ரூம் அஸ் பர் vasthu படி சவுத் வெஸ்ட் கார்னர்ல நான் குபேர மூலையில கட்ட அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமே உங்களுக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல அட்டாச் டாய்லெட்டோட நீட்டா அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுல உங்களுக்கு ஸ்டோரேஜ் வைக்கிறதுக்கு ஸ்லாபா இருக்கட்டும் எல்லாமே நீட்டா லோ ரூஃப்ல இருந்து பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் டோர் ஒர்க்ல இருந்து போட்டிருக்க ஃபிட்டிங்ஸ்ல இருந்து எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுத்தி உங்களுக்கு போறதுக்கு உங்களுக்கு ஸ்பேஸும் கொடுத்து நீட்டா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. என்னங்க வீட்டை சுற்றி பார்த்தீங்களா? வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து நீங்கள் இங்கேருந்து எஸ்விஆர் மெட்ரிகுலேஷன் போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை S A S matriculation போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் ஆக்ஸ்போர்டு காலேஜ் போகிறதா எல்லாமே உங்களுக்கு Walkable distance தாங்க அமைஞ்சிருக்கு. ஏன்னா இங்கேருந்து பிராட்டியூர்லேருந்து உங்களுக்கு தீரன் நகர் போகிறதா இருக்கட்டும், இல்லை சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு போகிறதா இருக்கட்டும், இங்கே இந்த திண்டுக்கல் ரோட்டில் உங்களுக்கு தெரியாத காலேஜில் எல்லாம் எஸ்எஸ் சிவானி காலேஜாக இருக்கட்டும், காவேரி மெடிக்கலாக இருக்கட்டும், உங்களுக்கு ஜேஜே காலேஜாக இருக்கட்டும், எல்லாமே இங்கேருந்து உங்களுக்கு போகிற தூரத்தில் தாங்க இருக்குது. இந்த வீட்டில் இருந்து அசசபிலிட்டிக்கு உங்களுக்கு பஸ்ஸு, ஸ்கூல் பஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு போகுது. இங்கே நீங்கள் ரெண்ட் விட்டாலும் Nearby உங்களுக்கு டென் தௌசண்ட் போகிற அளவுக்கு ஒரு ப்ரீமியமான லொக்கேஷன் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட Budget எவ்வளோன்னு தானே கேட்குறீங்க. இந்த வீடு வந்து சவுத் ஃபேஸிங்கில் லேண்டு இண்டிவிஜுவல் வீடு வந்து லேண்டு ஆயிரத்தி இரநூறு சதுரடிக்கு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் மேலே படிக்கட்டை அவுட்டரில் முனக்கொண்டு பண்ணி உங்களுக்கு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டப் பண்ணியிருக்காங்க. Budget பார்த்தீங்கன்னா அறுபது லட்சத்துக்கு கொடுக்குறாங்க. இந்த வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வீடை விசிட் பண்ணுங்கள். Thank you.